கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதியன்று நிகழ்ந்த புதன் பெயர்ச்சி காரணமாக என்ன மாதிரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாகவும் உச்ச அதிபதியாகவும் புதன் பகவான் இருக்கின்றார். புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக உச்ச அதிபதியாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்திற்குதான் தற்போது மாறுகிறார். புதன் பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு ஐந்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளை வாரி வழங்குவார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக அதிர்ஷ்டங்களாக நல்லபல விஷயங்கள் அமைகின்றன. புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானின் அமைப்பு காரணமாக ஒரு முடிவு எடுக்கும்போது அவற்றை திடகாத்திரமாகவும் தீர்க்கமாகவும் எடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு தடுமாற்றங்கள் குழப்பமான மனநிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் விலகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் துரிதமாகவும் துல்லியமாகவும் அறிவு திறனுடனும் செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான முக்கியமான நிகழ்வுகளை திட்டமிடும்போது அந்த நிகழ்வுகளில் அறிவு பூர்வமாக செயல்பட்டு உணர்ச்சிவசப்படாமல் செயல்பட்டு அந்த நிகழ்வுகளில் காரிய வெற்றிகளை காண்பதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது என்பதை இரண்டாமிடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுபகிரகமான புதன் பகவான் உறுதி செய்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் ஆட்சிபலமும் உச்சமும் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிர பகவானோடு புதன் பகவான் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதன் சுக்கிரனின் சேர்க்கையால் உங்களுக்கு புத சுக்கிரயோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை கண்டிப்பாக சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் எல்லாவிதமான சிக்கல்களையும் நேர்த்தியாக அறிவுபூர்வமாக கனகச்சிதமாக எதிர்கொண்டு மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப ரீதியான விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகம் தொழில் வியாபாரம் என அனைத்திலும் நீங்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டு அவ்வாறான விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களையும் லாபங்களையும் பெற முடியும்.
இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய அறிவு ஆற்றலால் வெகுவிரைவாக அனைத்து பணிகளையும் இனிதாக செய்து முடித்து அடுத்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் சுறுசுறுப்பாக இயங்க முடியும். உங்களுடைய சகபணியாளர்கள் ஆச்சரியத்துடன் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். உங்களுடைய மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் உங்களுடைய அறிவுத்திறனை பாராட்டி உங்களுக்கு பரிசுகள் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களை புதன் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகம் செய்யுமிடத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில்ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிநாதனான புதன் பகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் தனஸ்தானத்தில் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்று பலமாக புதசுக்கிரயோகம் லட்சுமிநாராயண யோகத்தை ஏற்படுத்துவதால் உங்களுடைய தொழிலில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. தொழிலில் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பிரம்மாண்டமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் புதன் பகவான் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றலால் ஸ்மார்ட் ஆக கையாளபோவதால் உங்களுக்கு ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் அதிகரிக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் கூட லாபகரமாக மாறும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான நல்லபல சிறப்பான யுக்திகளை கையாளுவதற்கான ஆற்றலை புதன் பகவான் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய வியாபாரத்தில் இந்த தருணத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் நல்ல விலைக்கு விற்பனையாகும். புதிய கிளைகள் திறப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுக்கு இந்த தருணத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுவதால் பணவரவுகள் தனவரவுகள் அதிகரிக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் உள்ளவர்கள் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் சமுதாயத்தில் உள்ளவர்களிடம் நல்லிணக்கம் ஏற்பட்டு உறவுமுறை மேம்படும். ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் புதசுக்கிரயோகம் லட்சுமிநாராயண யோகம் பலமாக ஏற்படுவதால் குடும்பம் அமையாத கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல குடும்பம் அமையும். அதாவது திருமண வயதில் உள்ள கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு. இரண்டாமிடமென்பது கண்கள் பற்களை குடிக்கக்கூடியது என்பதால் இவற்றிலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். உங்களுடைய குழந்தைகளுக்கு இருந்து வந்த பார்வை பிரச்சனைகள் சரியாக பேச முடியாத நிலை போன்ற சிரமங்கள் விலகும். உங்களுடைய குழந்தைகள் சரளமாக பேசுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் பேச்சின் மூலமாக பணம் சம்பாதிப்பவர்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும்.
இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அமையும். இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனெனில் புதன் பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாக கட்டுக்குள் வரும். உத்தியோகம் ரீதியாக உங்களுடைய உத்தியோகத்தின் மீது உள்ள விசுவாசமே உங்களுக்கான நன்மைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும். உங்களுக்கு எதிராக சிலர் சூழ்ச்சிகளை செய்தாலும் கூட அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டியதில்லை. அவை அனைத்தையும் நீங்கள் நேர்வழியில் எதிர்கொள்ளும்போது அதிரடியான வெற்றிகள் உங்களை தேடி வரும். செய்யும் தொழிலே தெய்வமென்று செயல்படக்கூடிய கடுமையாக உழைக்கக்கூடிய நேர்மையாக செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான அறிவு ஆற்றல்களையும் நல்ல வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான பத்தாமிடத்தின் அதிபதியான புதன் பகவான் உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் என அனைத்தும் நீங்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் பகவான் சுக்கிர பகவானோடு சேர்க்கை பெற்றிருப்பதால் பல்வேறு விதங்களான தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கும். புது சுக்கிரயோகம் லட்சுமி நாராயண யோகம் காரணமாக பல்வேறு விதங்களான அதிரடியான நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. கடமையோடு அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த விஷயங்களில் முன்னதாகவே திட்டமிட்டு செயலாற்றுவதற்கான அருமையான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் நல்ல முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து பெற முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் நிம்மதியான தூக்கம் வரும். ஏனெனில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.